எங்களுக்கு சிறந்த முறையில் யூடியூப் சேனல் லைவ் நேரலை Sakthi Vilas YouTube channel, Sakthi Vilas YouTube channel நண்பர் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
53 ரூபாய். குந்தாரப்பள்ளி லியோ, லியோ குந்தாரப்பள்ளி மாடு. அண்ணா உண்ணா, அண்ணா உண்ணா. குந்தாரப்பள்ளி மாடு விடு, குந்தாரப்பள்ளி மாடு விடு. குந்தாரப்பள்ளி லியோ சார் மாடு விடு.
53 குந்தாரப்பள்ளி லியோ எக்ஸ்பிரஸ் காலை டோக்கன் நம்பர் 53 குந்தாரப்பள்ளி லியோ எக்ஸ்பிரஸ். தட்டி தலைவா 53 நம்பர் காலை நான் மாவுடு தலைவர் மாவுடு.
குந்தாரப்பள்ளி லியோ அண்ணா உண்ணா. Kundarapalli Leon. Right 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 right. சூப்பரா போல் சார். அருமையாக அற்புதமாக ஓடிய நேரம் 6 செகண்ட் 52 பாயிண்ட். 6 செகண்ட் 52 பாயிண்ட்.
அடுத்த காலை 52 நம்பர் காலை ஒண்டியூர் நந்திதேவி, ஒண்டியூர் நந்திதேவி. பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில் பரிசுகளை தட்டி சென்ற காலை ஒண்டியூர் நந்திதேவி டாக்டர் திருமலை ஐயாறு காலை.
நம்பர் 62 ஒண்டியூர் நந்திதேவி டாக்டர் திருமலை ஐயாவுடைய காலை கொண்டு வா. அட்டை எண் 52. நான் மாடு 52 நம்பர் காலை கொண்டு வாடா. 52 கொண்டு வா.
52 ஒண்டியூர் நந்திதேவி, ஒண்டியூர் காலை நந்திதேவி. பல வீதிகளில் பல தெருவுகளில் பரிசுகளை தட்டி சென்ற காலை ஒண்டியூர் நந்திதேவி. ஒண்டியூர் நந்திதேவி டாக்டர் திருமலை ஐயர் காலை.
Left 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 Nandi Devi right side sir. கொடமந்த எழுப்பா, கொடமந்த வீடு, கொடமந்த வீடு போட்டுனா. நந்தி தேவி போட்டுனா. நான் ஓட்டுனா மாடு போல என்ன போட்டோம். ஓட்டி முடிந்த நேரம் நான் மாடு நான் அப்படியே பிடிச்சி போறேன். நான் மாடை பிடிச்சி போனா. மாடை பிடிச்சி போனா.
நான் மாடை புடிச்சு போனா டைம் ஆகுதா? நான் மாடை புடிச்சு போனா
கிர்ருன்னுக்கிறாரு சாமி அங்க ஒரு ஆளு.
மாடை புடிச்சு போனா டைம் ஆகுது. மாடை புடிச்சு போனா நான் மாடை புடிச்சு போனா ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ணாதா? மாடை புடிச்சு போனா டைம் ஆகுது. மாடை புடிச்சு போனா டைம் ஆகுது. மாடை புடிச்சு போ. மாடை புடிச்சு போனா போயிச்சா? ஓடிய வேகம் 1 நிமிடம் 52 செகண்ட் 68 பாயிண்ட். அடுத்த மாடை கொண்டு வா. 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 குணமந்த விடுப்பா. குணமந்த தம்பி கோலிவிடு. ஏய் குணமந்த
நான் சுனிலனா
அடுத்த கிருஷ்ணகிரி அப்பு போலீஸ், அன்பு போலீஸ், அன்பு போலீஸ்.
வருகின்ற காலை 47 நம்பர் காலை கிருஷ்ணகிரி அன்பு போலீஸ் காலை ரைட் சார் டோக்கன் நம்பர் 47.
பறக்குதியா பறக்குதியா அப்பாருமா. 6 செகண்ட் 22 பாயிண்ட். 6 செகண்ட் 22 பாயிண்ட். அந்த குணமந்தல் வெளியே போக சொல்ல. குணமந்தல் இருக்கிற கரும்புஜா ஆரஞ்சு துண்டு போயிடு, டப்பா கிழிஞ்சு போகும்.
அடுத்த காலை கொண்டு வா. நல்லூர் ஓம் சக்தி எக்ஸ்பிரஸ் 268 நல்லூர் ஓம் சக்தி எக்ஸ்பிரஸ் காலை.
மாடு ஒரு மாடு போனா ஒரு மாடு ரெடியா வச்சுனா, ஒரு மாடு போனா ஒரு மாடு ரெடியா வைய. இஸ்துடு நெல்லூர்
ஓம் சக்தி எக்ஸ்பிரஸ் காலை 268 நல்லூர் ஓம் சக்தி காலை.
லெப்ட் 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 268 நம்பர்களை நெல்லூர் ஓம் சக்தி காலை அபாரமாக ஒரு 6 செகண்ட் 22 பாயிண்ட். 6 செகண்ட் 22 பாயிண்ட்.
வருகிற காலை 13 நம்பர் காலை பெரிய தமன்ற பள்ளி Alex Rani, Alex Rani right sir. Token number 13 number காலை பெரிய தமன்ற பள்ளி.
அந்த குடம்பத்தில் இருக்கிறவங்க வெளியே போக சொல்லலாம். குடம்பத்தில் இருக்கிறவங்க வெளியே போக சொல்லலாம். உள்ளூர் அந்த குடம்பத்தில் இருக்கிறவங்க வெளியே போக சொல்லு. தம்மான்ற பள்ளி
அலெக்ஸ் ராணி, பெரிய தமன்ற பள்ளி அலெக்ஸ் ராணி லெப்ட் நம்பர் 13. எப்பா அட்டை வாங்கி போ, சிறப்பு பரிசு தராங்கன்னா அட்டை வாங்கி போ.
Right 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 sir, right right sir, right. சிறப்பு பரிசுகளை வாங்கி போங்கப்பா. போட்டு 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 வெளியே விடுப்பா. குடமந்த வீடு, குடமந்த வீடு. ஓடிய நேரம் 9 செகண்ட் 20 பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா.
அடுத்த காலை கொண்டு வா.
அடுத்த காட்டுப்பா.
62 நம்பர் காலை நம்பர் 62 என் தாசரப்பள்ளி ஏழை வீட்டின் மகாராணி. என் தாசரப்பள்ளி ஏழை வீட்டின் மகள், ஏழை வீட்டின் மகள். தட்டி விடுதலவா?
62 நம்பர்களை என் தாசரப்பள்ளி காலை என் வீட்டின் ஏழை வீட்டின் மகளை கொண்டு வா. விட மாட்டேன். ஏழை வீட்டின் மகளை கொண்டு வா. என் தாசரப்பள்ளி மாடு. நான் உன்ன மாறு, நான் மாடு சார், மாடு super. Left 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 right side sir, right side sir, right side right side sir, right side right side sir. குணமந்தல் sir. ஓடி முடிந்த நேரம் 8 செகண்ட் 33 பாயிண்ட்.
அடுத்த காலை கொண்டு வா. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு சார்.
மாடு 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 மாடு. சண்முகம் மாமா சாப்பிட்டியா?
ஆஹா, வருகின்ற காலை வந்துட்டாயா, வந்துட்டாயா?
ஓ சாமியோ வந்துட்டாம்பா. பாலகுரி மைனா வாரிஸ், பாலகுரி மைனா வாரிஸ் வந்து ஏறுங்க. வீடு குணமந்தல வீடு. பாலகுரி மைனா வாரிஸ். அம்மா அம்மா 1 2 பாலகுரி மைனா வாரிஸ்.
ஆஹா, வருகிற காலை 157 பாலகுரி மைனா வாரிஸ். பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருகளில் முதல் பரிசை தட்டு சென்ற காலை பாலகுரி மைனா வாரிசு சிறப்பாக, அழகாக, அற்புதமாக ஓடக்கூடிய காலை.
5 செகண்ட் 40 பாயிண்ட். 5 செகண்ட் 40 பாயிண்ட்.
5:40 பாலகுரி மைனா வாரிஸ்.
மைனா வாரிசு பாலகுரி மைனாவுக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த காலை கொண்டு வா.
அடுத்த மாட்டை கொண்டு வா.
டோக்கன் நம்பரை கொண்டு வா.
அடுத்த அட்டை கொண்டு வா.
வருகின்ற காலை 351,
வருகின்ற மாடு 331.
331.
போத்தனாம்பட்டி
காளி, போத்தனாம்பட்டி காளி. அண்ணன் சந்தோஷ் அண்ணன் சொல்றாரு, போத்தனாம்பட்டி காளி வர சார். பக்தியில் சக்தியில் சிறந்தவன் போத்தனாம்பட்டி காளியை கொண்டு வா.
331 போத்தனாம்பட்டி காளி எக்ஸ்பிரஸ் காலை ரசிகர்கள் நேரில் சந்தியான காலை போத்தனாம்பட்டி காளி எக்ஸ்பிரஸ் காலை ரைட் டோக்கன் நம்பர் 331 காலை போத்தனாம்பட்டி காளி எக்ஸ்பிரஸ் காலை. நான் மாவுடு தலைவர் மாவுடு.
போத்தனாம்பட்டி காளி, போத்தனாம்பட்டி காளி சந்தோஷ அப்பா அப்பா சக்தியில் பக்தியில் சிறந்தவன் போத்தனாம்பட்டி காளி. இழு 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 தம்பி, இழுப்பா, இழு மாட்டேன் தம்பி, இன்ற கவர இழுப்பா, இழு போட்டு வாழக்கடி வாழக்கடி. ஆஹா, right right sir, left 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 left. Pothanampatti Kali left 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 left. Pothanampatti Kali ஓட்டு ஓட்டு ஓட்டு, மாடு ஓட்டுப்பா, மாடு ரிட்டர்ன் அனுப்பாத, குணமந்தல வீடு ஓட்டு மாடு ஓட்டு ஓட்டு ஓட்டுப்பா, ஓட்டு ஓட்டு ஓட்டு. போத்தனாம்பட்டி காளி இருப்பா மாடு போல ஓட்டு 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 மாமா சித்தப்பா ஓட்டு மாமா ஓட்டு மாடு போட்டோம் மாடு போட்டோம் மாடு போட்டோம். ஓடி முடிந்த நேரம் 28 செகண்ட் 28 பாயிண்ட்.
வருகிற காலை நம்பர் 9 முஸ்லிம்பூர் எம்பிஆர், முஸ்லிம்பூர் எம்பிஆர் எம்பி டான் அடவாடவா முஸ்லிம்பூர் எம்பி டான். பல வீதிகளில் பல தெருவுகளில் பரிசு பெற்ற காலை முஸ்லிம்பூர் எம்பி டான் பாலா கிங்கு.
ஆளு சின்ன ஆளு, வரலாறு பெருசுறாயப்பா. Muslimpur MP Don super sir. ஆஹா, left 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 left. Muslimpur MP Don, MP Don எங்க அண்ணன் டானுடா, முஸ்லிம்பூருக்கு டானுடா. 10 செகண்ட் 40 பாயிண்ட், 10 செகண்ட் 40 பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு போ.
127 நம்பர் காலை புல் லெப்ட்.
ஃபுல் லெப்ட், சொல்லிடுப்பா.
சின்ன மேகன பள்ளி அஜித்தா.
சிகரணமாக்கின பள்ளி, சிகரணமாக்கும் பள்ளி அச்சித்தா கொண்டு வா.
சிகரமான பள்ளி அஜித்தா எக்ஸ்பிரஸ் காலை left left.
Left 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 left. சூப்பரா சார், அருமையாக அழகாக ஓடிய நேரம் 7 செகண்ட் 22 பாயிண்ட், 7 செகண்ட் 22 பாயிண்ட்.
43 நம்பர் காலை
விழாக்குழு இருக்கிறாங்க, விழாக்குழு 10 பேர் இருக்கிறாங்க.
கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காலை 43 நம்பர் காலை கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காலை ரைசர் சார். டோக்கன் நம்பர் 43 நம்பர் காலை கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காலை.
நான் விடு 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 விடு, சீக்கிரம் சீக்கிரம் விடுண்ணா. கீர்த்தனா கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் அடுத்த மாதிரி ரெடி வச்சுண்ணா. நான் உண்ணா, நான் உண்ணா கீர்த்தனா மாடு டக்குனு கட்ட போயாப்பா. அடுத்த மாதிரி ரெடி வை. கீர்த்தனா விடுப்பா, கீர்த்தனா விடு, கீர்த்தனா விடு.
வருகின்ற காலை 43 நம்பர் காலை கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் காலை riser sir.
Left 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 left. Usha centre Usha centre Usha centre Usha. Keerthana ஓடிய நேரம் 8 செகண்ட் 60 பாயிண்ட். நான் வண்டி நிறைய திருடு போகுதுன்னா டூ வீலர் பத்திரம் எங்க மாமன் அடிச்சும் போயிட்டாங்க. உஷாரா இருக்கா.
வருகின்ற காலை 99 நம்பர் காலை token number 99 Shoolagiri little baby Rajamatha. Shoolagiri little baby.
குணமந்தல ஆளுக்கிறாங்கண்ணா, ஊருக்கா இருக்கிறாங்க பாருங்க, 10 பேர் இருக்கிறாங்க. குணமந்தல வீடு, குணமந்தல வீடு. அண்ணா உண்ணா.
Shoolagiri little baby Rajamatha Rajamatha express காலை லெப்ட் சார். டோக்கன் நம்பர் 99 Shoolagiri little baby Rajamatha express காலை. நம்ம மாவுடு தலைவர் மாவுடு நம்ம மாவுடு ராஜமாதா தட்டு தலைவா 99 நம்பர் காலை.
Right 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 Rajamata பார் பார். 6 செகண்ட் 0 9 பாயிண்ட். 6 செகண்ட் 0 9 பாயிண்ட்.
91 நம்பர் காலை பந்தியூரி ஜூனியர் கூதச்சி. பந்தியூரி ஜூனியர் கூதச்சி காலை ரைசர் சார். டோக்கன் நம்பர் 91 நம்பர் காலை பந்தியூரி ஜூனியர் கூதச்சி காலை Riser sir.
உடுப்பா உடுப்பா. நான் உண்ணா உண்ணா உண்ணா. பந்து உரி மாமா உதவி. 1 2 3. ஆஹா left right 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 side Usha right side right side right side left left centre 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 centre. ஓடிய நேரம் 8 செகண்ட் 19 பாயிண்ட். 8 செகண்ட் 19 பாயிண்ட். அடுத்த மாட கொண்டு வா. கேஜிஆர் சோட்டு சோட்டு கேஜிஆர் சோட்டு கொண்டு வா. அட்டை எண் 2 கேஜிஆர் சோட்டு விடுன மாட்டேன். கேஜிஆர் சோட்டு குணமந்தல ஊருக்கார் 10 பேர் இருக்கிறாங்க. வழி ஒதுக்குறதுக்கு 10 பேர் இருக்கிறாங்க. எங்க அத்தி குண்டை இளைஞர் இருக்காங்க. ஒளிவிடு புண்ண மாட நான் மாடுனா கேஜிஆர் சோட்டு. ஏ வெள்ள முஞ்சா ஏ குச்சிதாடி.
வருகின்ற காலை 2 நம்பர் காலை நம்பர் 2 லெப்ட் சார். நம்பர் 1 நம்பர் காலை விழா சேஜி நோட்டீஸ் கொடுண்ணா. இந்த நோட்டீஸ் கொடுப்பா, அத்திகுண்ட நோட்டீஸ் கொடு.
நம்பர் 2 நம்பர் காலை left sir. Token number 2 number காலை left.
Left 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 சொட்டு left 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 left. சூப்பரா போல் சார். அருமையாக அழகாக ஓடிய நேரம் 7 செகண்ட் 58 பாயிண்ட். 7 செகண்ட் 58 பாயிண்ட்.
அடுத்த காலை கொண்டு வா. 182 நம்பர் காலை. எப்ப அத்தோயிரம் பாபா.
எப்பா சிறப்பு பரிசு வாங்கிட்டு போ, சிறப்பு பரிசு வாங்கிட்டு போ.
Kundarapalli little star token number 182 number காலை குந்தாரப்பள்ளி லிட்டில் ஸ்டார் தட்டு தலைவா 182 குந்தாரப்பள்ளி லிட்டில் ஸ்டார்.
விடு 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 விடு. குந்தாரப்பள்ளி மாமனாக மாடு விடு. Kundarapalli little star, little star, star super star இல்ல, லிட்டில் ஸ்டார். விட மாட்டேன். Left left right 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 right. சூப்பரா போதுனா, அருமையா போதுனா, பறக்குதுனா பறக்குதுனா, அப்பாரமா. ஒரு 7 செகண்ட் 50 பாயிண்ட். 7 செகண்ட் 50 பாயிண்ட். அத்தை வாங்கி போனா குந்தாரப்பள்ளிக்காரனா. நான் அத்தை வாங்கி
எங்களுடைய அத்திகண்ட கிராமத்திற்கு வருகை தந்துள்ள கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ஆர் ராகவேந்திரன் ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி ஊர் பொதுமக்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
242 கொண்டு வா. 242 242 கொண்டு வாப்பா.
ஆம்பூர் இடி மின்னல் டோக்கன் நம்பர் 242. ஆம்பூர் இடி மின்னல் கொடமது வெளியீடு, கொடமது வெளியீடு தலைவா. ஆம்பூர் இடி மின்னல், இடி மின்னல் 242. ஆம்பூர் இடி மின்னல்.
242 நம்பர்களை ஆம்பூர் இடி மின்னல், ஆம்பூர் இடி மின்னல் உடுன மாட்ட மாடுப்பா. ஆம்பூர் இடி மின்னல் உருப்ப மாட. ஆம்பூர் இடி மின்னல் குடமந்த வீடு நான் உண்ண மாட. நான் மாடு ஆம்பூர் இடி மின்னல் மாடு உடுப்பா.
வருகின்ற காலை 242 ஆம்பூர் இடி மின்னல்.
ரைட் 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 ரைட். சூப்பரா போற சார். ஆம்பூர் இடி மின்னல் ரைட் ரைட் அப்பாரமா. ஒரு 6 செகண்ட் 0 5 பாயிண்ட். 6 செகண்ட் 0 5 பாயிண்ட். அடுத்த
320 நம்பர் காலை Kittampatti mister white rice sir token number 320 number காலை கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட் தட்டு தலைவா 320 நம்பர் காலை Kittampatti mister white right side தட்டிவிடு தட்டு தலைவா 320 நம்பர் காலை கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட்.
உண்ண மாட. அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ. கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட் உடுமாமா மாமா மாடுடு. கிட்டம்பட்டி மிஸ்டர் ஒயிட் மாடுடு. அடுத்த மாதிரி ரெடி ஆகி. இந்த வேகம் பத்தாது, இந்த வேகம் பத்தாது. பாஸ்டா வேலை செய். உண்ண மாட. நான் 320 விடு. Kittampatti mister white super. Left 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 Kittampatti mister white left sir, left sir, left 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 sir, left. முன்னாடி வர மாடுனா முன்னாடி வர மாடு. ஓடிய நேரம் 13 செகண்ட் 15 பாயிண்ட். அடுத்த மாடு.
வருகின்ற காலை 185 நம்பர் காலை, டோக்கன் நம்பர் 185, 185 நம்பர் காலை ரைஸ் ரசா, டோக்கன் நம்பர் 185. ரைட் சைடு, ரைட் சைடு எங்கள் அத்திகுண்டா கிராமத்தை சிறுமைய.
Left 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 left. 185 number காலை ஓடிக்கொண்டே இருக்கிறது. 185 மாடு ரிட்டர்ன். மாடு திருப்பிக்கிச்சு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அந்த மாடு அப்படியே அனுப்பு, அந்த மாடு அப்படியே அனுப்பு. போட்டோ போட்டோ. ஓடி முடிந்த நேரம் 18 செகண்ட் 19 பாயிண்ட். 18 செகண்ட் 19 பாயிண்ட்.
வருகின்ற காலை 149.